நமஸ்காரம். இது ஸ்ரீ பகவத் ஐயாவின் பத்து கட்டளைகள் பற்றிய குறும்படம். இந்த கட்டளைகள் உங்கள் வாழ்க்கையை புதிய உயரங்களில் கொண்டு செல்லும். முதலாவது கட்டளை, அகத்தில் பிரம்மமாக இருங்கள், புறத்தில் என்னுடைய கலைகளை ஈஸ்வரனாக செயல்படுத்துங்கள். இரண்டாவது, முடிந்த விஷயங்களை முடிந்ததாக முடித்துக் கொள்ளுங்கள். அடுத்து என்ன என்ற கேள்வியை எப்போதும் முன்வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களில் முடிவு எடுத்து முன்னேறுங்கள். மூன்றாவது, எட்டாததை விடுங்கள், எட்டியதை எடுங்கள். நீங்கள் அனைவரையும் நண்பர்களாக கருதுகின்றவராக இருங்கள். நல்ல பழக்கங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், தீய பழக்கங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். நான்காவது, இன்பங்களில் எச்சரிக்கையாக இருங்கள், துன்பங்களை சாதனைகளாக மாற்றுங்கள். ஐந்தாவது கட்டளை, செய்ய வேண்டிய வேலைகளை தியானமாக செய்யுங்கள். அடுத்தது, கோட்டை போடுங்கள், ஆனால் கோட்டை சுவர் வேண்டாம். இது உங்களுக்கு பாதுகாப்பையும் சுதந்திரத்தையும் வழங்கும். எல்லை சுவரை ஒப்படைத்து விடுங்கள். தன்னம்பிக்கையுடன் அனைத்து வேலைகளையும் செய்யுங்கள். இந்த பத்து கட்டளைகளுடன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இந்த கட்டளைகளை கடைபிடிக்க உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.